அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனலில் எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னீங்கன்னா 2025 புரட்டாசி மாத ராசி பலன்கள் தாங்க. இந்த அருமையான பெருமாளுக்குரிய ஒரு அற்புதமான புரட்டாசி மாதத்தில் மகர ராசி என்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்க போகுது, எந்தெந்த விஷயத்துலலாம் அவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும், எவ்வளவு சவாலான விஷயங்களெல்லாம் அவங்க இந்த மாதத்தில் சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய இந்த மாதத்தில் அவங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைகளெல்லாம் அவங்க சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், கல்வி, ஆரோக்கியம், தொழில் இல்லை வியாபாரம் இதெல்லாம் எவ்வளவு சிறப்பாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களை பொறுத்தளவில் எப்போவுமே அவங்க ரொம்பவே சிறப்பானவங்க தாங்க. அதனால் அவங்களுக்கு சொல்லவே தேவையில்ல, ரொம்பவே சிறப்பான பலன்கள் தான் இருக்குது. ஆனாலும் ஒரு விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க. ஆவணி மாதம் நிறைவடைஞ்சிருச்சு, புரட்டாசி மாதம் தொடங்கிருச்சு இல்லைங்களா? இந்த புரட்டாசி மாதத்தில் பல முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சி நடைபெற இருக்கு. கன்னிராசிக்கு சூரியன் செல்லக்கூடிய மாதமான இந்த புரட்டாசி மாதத்தில் மகர ராசி என்பர்களுக்கு என்னென்ன பரிகாரங்கள்லாம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயிற்சியாகும். இந்த பெயர்ச்சியானது சில ராசிக்காரங்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரங்களுக்கு அசுப பலன்களையும் கொடுக்கும். அப்படி பார்க்கையில இந்த ஆவணி மாதம் நிறைவடைந்து புரட்டாசி மாதம் தொடங்கிருச்சு. கன்னி ராசியில சூரியன் வரக்கூடிய மாதத்தை தான் புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்றோம். செப்டம்பர் 17ஆம் தேதி இந்த பிரவேசம் நடக்குது. சூரியனும் புதனும் இணைஞ்சு இந்த புரட்டாசி மாதத்துல கன்னி ராசியில அமர்றாங்க. சுக்கிரன் கேது பஞ்சமஸ்தானம் எனும் சிம்ம ராசியில அமர்ந்திருக்கிறாங்க. சனி வக்கரம் பெற்று சனி வக்கர பார்வையால சூரியனும் புதனும் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் தான் அமைஞ்சிருக்கு. சூரியனால சனி பாதிக்கப்படும் நிலை இருக்குதுங்க. குரு மிதுனத்திலையும் ராகு கும்பத்திலையும் அமர்ந்திருக்குது. புதன் அப்படின்னு சொன்னாவே பெருமாள் அப்படின்னு அர்த்தம். புரட்டாசி மாதத்துல பசுமாடுகளுக்கு அல்லது மீன்களுக்கு அன்னதானம் கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு அற்புதமான பலன்களை தரக்கூடியதா இருக்கும். சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து நீங்கள் பெருமாளுக்கு சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்தீங்கன்னா அதை விட ஒரு சிறப்பான பலன் உங்களுக்கு கிடைச்சிராது. இந்த புரட்டாசி மாதத்தில் மகர ராசி என்பர்களுக்கும் இந்த விரதம் இருந்து நீங்கள் பயன்பெறலாம். சரிங்களா? மகர ராசி அல்லது மகர லக்னக்காரங்களுக்கு பாக்கியஸ்தானம் எனும் 9ஆம் இடத்துல சூரியன் புதன் அமர்ந்திருக்கிறது ஒரு நல்ல அமைப்பாக இருக்குது.
9ஆம் இடம் அப்படிங்கிறது அம்மா அப்பாவினுடைய தலைமுறை பூர்வீக சொத்தை குறிக்கும். சூரியன் புதன் சேர்ந்து சனி வக்ரமாக பார்வையில் அமரும் போது இரண்டு விஷயங்கள்ல நீங்க கவனமா இருக்கணும். கம்யூனிகேஷன் தொடர்பான பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. மகர ராசி அன்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதத்தில் ஒரு பெண்ணால் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்க போகுது. கோபத்தினால செல்போன் உடைவது, கால்களில் பாதிப்பு ஏற்படுவது, வண்டி வாகனங்களில் செல்லும்போது ஆபத்து ஏற்படுவது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து ரொம்பவே கவனமாக இருக்கணும். உங்களுக்கும் உங்கள் தந்தைக்கும் பிரச்சனைகள் வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. அஷ்டமத்தில் சுக்கிரன் கேது சேரும்போது பெண்ணால் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பாதிப்பு ஏற்படும். மிக கவனமாக இருக்கணும். பெண்ணினுடைய அடிவயிறு, கர்ப்பப்பையில் பெண்களை பொறுத்தளவில் பிரச்சனைகள் ஏற்படலாம். விரயத்துக்கும் 2ஆம் இடத்துக்கும் குரு பார்வை இருக்குது. ஆனால் அங்கு ராகுவும் அமர்ந்திருக்குது. உஜிஷ்ட மகா கணபதி ஜலாபிஷேகம், பாலாபிஷேகம், இளநீர் அலை அபிஷேகம் இதெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அற்புதமான பாக்கியங்களை வந்து அது கொடுக்கும். எதிர்பார்க்காத நன்மைகள்லாம் நடக்கும். அவசரப்படாமல் பொறுமையாக காத்துருங்க, சரிங்களா? பாக்கியஸ்தானத்தை பொறுத்தவரை முயற்சிகள் எல்லாமே தடைப்பட்டு பின்பு ஜெயிக்கக்கூடிய நிலைமை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். சில விஷயத்தில் வந்து நீங்கள் இந்த மாதம் கவனமாக இருக்கணும். விசா வாங்கி கொடுக்குறோம், கன்சல்டன்சியில் சேர்ந்தால் பெரிய நிறுவனத்தில் வேலை கிடைக்கும் அப்படிலாம் வந்து உங்களை ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் நம்பாமல் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தப்பிச்சுக்கலாம். பாகிஸ்தானத்தில் பாதிப்பு இருந்தால் கண்டிப்பாக வந்து பாஸ்போர்ட் முடக்கப்படலாம். வெளியூர் வெளிநாடு செல்ல முடியாத நிலை கூட ஏற்படலாம். அதனால் கவனமாக இருங்க. அப்பாவினுடைய ஆரோக்கியத்தில் குறைபாடு ஏற்படும். அமரும் இடத்துல பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. கடனுக்காக அலைந்தவர்களுக்கெல்லாம் வந்து கடன் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பொறுமை இருந்தால் நன்மை கிடைக்கும். நல்ல ஏற்றங்களை பெற கபாலீஸ்வரரை வழிபட்டீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியம், எலும்பு, கால்சியம், பணம் சார்ந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் வந்து உங்களுக்கு எதுவும் ஏற்படாது. ஆரோக்கியத்தில் மட்டும் மிகுந்த கவனமாக இருங்க. சந்தோஷம் ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா 75% வந்து உங்களுக்கு இருக்குது. பொருளாதாரம் ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா 80% வந்து உங்களுக்கு நன்மை கிடைக்க இருக்குதுங்க. மற்றபடி உங்களுக்கு பெரும் பாதிப்புகள் எதுவுமே வந்து இல்லைங்க. கணபதிக்கு அபிஷேகம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும் இந்த மாதம், சரிங்களா? கலைத்துறையினரை பொறுத்தளவில் ரொம்பவே சிறப்பான பலன்கள் தான் கிடைக்கிது. அரசியல்வாதிகளுக்கு உங்களுடைய செல்வாக்கு நாளுக்கு நாள் வந்து பெருகிக்கிட்டே இருக்கும். பொருளாதார வசதி வந்து நல்ல முறையில் மேம்படும். மாணவர்களை பொறுத்தளவில் ஆசிரியருடைய வழிகாட்டுதல் படி நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா கூடுதல் மதிப்பெண் பெற்று எல்லாத்துலேயுமே வெற்றி பெற உதவுங்க.
உத்திராடம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு மறைமுக பிரச்சனைகள் தீரும். தொடங்கிய வேலையை திட்டமிட்டபடி செய்ய முடியாமல் இழுபறியாக இருக்கும். குடும்பத்தில் இருப்பவங்க நீங்கள் கூறுவதை ஏற்காமல் தங்களோட விருப்பப்படி எதையுமே செய்வாங்க. அதனால் கோபம் கொள்ளாதீங்க, எல்லாமே சீக்கிரம் சரியாயிடும். திருவோணம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை இருக்கும். பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டியிருக்கும். அடுத்தவர் கூறும் கருத்துக்களை அப்படியே ஏற்றுக்கொள்ளாமல் அதில் உள்ள நல்லது கெட்டதை யோசிக்கிறது நல்லது. பண விவகாரங்களை பொறுத்தளவில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். அவிட்டம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் எதையுமே நன்கு யோசித்து பின்னர் செஞ்சீங்க அப்படின்னா அது நன்மையை தரும். மாணவர்களை பொறுத்தளவில் நிதானமாக ஆழ்ந்த கவனத்துடன் பாடங்களை படிச்சிங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். மன கஷ்டம், பண கஷ்டம் இதெல்லாம் நீங்கக்கூடிய மாதமாக அவிட்டம் நட்சத்திர நண்பர்களுக்கு இருக்குதுங்க. உடல் ஆரோக்கியம் ரொம்பவே சிறப்பாக இருக்குது உங்களுக்கு. மகர ராசி அன்பர்களை பொறுத்தளவில் பரிகாரம் அப்படின்னா ஒன்றும் பெருசாக இல்லைங்க. சனிக்கிழமையில் உங்கள் பக்கத்தில் உள்ள விநாயகரை வழிபட்டீங்க அப்படின்னா எல்லா காரியங்களுமே நன்றாக நடக்கும். காரிய தடை எல்லாமே நீங்கி ரொம்ப சிறப்பாக இருக்கும். கஷ்டங்களும் தீரும். குடும்பத்தில் அமைதி உண்டாகுங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் 29, 30, அக்டோபர் 1. இந்த சுப தினங்களில் உங்களுடைய சுப நிகழ்ச்சிகள் நடத்தி நீங்கள் வெற்றி பெறலாம். நன்றி, வணக்கம்.